வணக்கம் அன்பர்களே. முருகப்பெருமான் ஒருவனையே முழு முதற் கடவுளாக வழிபட்டு முருகனின் பரிபூர்ண அருளை பெற்று ஜீவசமாதி என்னும் நிலையை அடைந்தவர் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி அமைய பெற்றுள்ள இடம் thiruvanmiure. Thiruvanmiure பாம்பன் சுவாமிகள் திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் வருகின்ற வளர்பிறை பிரதமை திதியில் மயூர வாகன சேவன விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு நூறாவது மயூர வாகன சேவன பெருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழா வேறு எந்த முருகன் திருத்தலங்களிலும் கொண்டாடப்படாத ஒரு அதிசய அற்புத விழாவாகும். அருணகிரிநாதர், வள்ளல் பெருமானார் ஆகியோரை தொடர்ந்து பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை நேரில் கண்டு தரிசிக்கும் பெரும் பேற்றை பெற்றவர். முருகப்பெருமான் மீது ஆறாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஆறு பாடல்களை பாம்பன் சுவாமிகள் அருளியுள்ளார். பாம்பன் சுவாமிகளின் தூய பக்தி நெறியையும் அவர் இயற்றிய சண்முக கவசத்தின் மகத்துவத்தையும் அடியார்கள் அறியும் வண்ணம் முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலின் விளைவுதான் இந்த மயூர வாகன சேவன பெருவிழா என்பதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மார்கழி மாதம் பன்னிரெண்டாவது நாள் அன்றைய தினம் பாம்பன் சுவாமிகள் சென்னை தம்புச்செட்டி தெருவில் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது வேகமாக எதிரே வந்த குதிரை வண்டி பாம்பன் சுவாமிகள் மீது மோதி விடுகின்றது. குதிரை வண்டியின் சக்கரம் பாம்பன் சுவாமிகளின் இடது காலில் ஏறி கணுக்காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு விட்டது. எனினும் பாம்பன் சுவாமிகள் அது பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் முருகப்பெருமானை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருந்தார். விபத்தை நேரில் கண்ட அன்பர் ஒருவர் பாம்பன் சுவாமிகளை அரசு பொது மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கின்றார். பாம்பன் சுவாமிக்கு அப்போது வயது எழுபத்தி ஐந்து. அவர் ஏற்கனவே உப்பில்லாமல் உணவு உண்ணும் முறையை கடைபிடித்து வருகின்றார். இந்த நிலையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் எலும்பு கூடுவதற்கு சாத்தியமில்லை, அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே இதை குணப்படுத்த முடியும் என்று தெரிவித்து விடுகின்றனர். ஆனால் பாம்பன் சுவாமிகள் இதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டார். அறுவை சிகிச்சை செய்து கொள்வதை அவர் விரும்பவில்லை. இந்த நிலையில் அவருடைய சீடர்களுள் ஒருவரான சின்னச்சாமி என்பவர் பாம்பன் சுவாமிகள் ஏற்கனவே அருளிய சண்முக கவசத்தை தினந்தோறும் பாராயணம் செய்து வந்தார்.
பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தை அவர் உடல் நலம் பெற வேண்டும் என்பதற்காகவே மிகுந்த பக்தி சிரத்தையுடன் சின்னசாமி முருகப்பெருமானை வேண்டி உருகி அனுதினமும் அதனை பாராயணம் செய்து வந்தார். பாம்பன் சுவாமிகள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பதினோராவது நாள் மாலை பொழுது பாம்பன் சுவாமிகள் அனுமதிக்கப்பட்டிருந்த வார்டில் உள்ள கட்டிலில் படுத்தபடியே ஜன்னல் வழியாக வானத்தை உற்று நோக்குகின்றார். அங்கு மயில் ஒன்று தோகை விரித்து ஆடுவதை அவர் பார்க்கின்றார். வள்ளல் பெருமானார் சொல்வாரே, வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன் என்பது போல மயில் அங்கு தோகை விரித்து ஆடுகின்றது. கூடவே மற்றொரு மயிலும் தோகை விரித்து ஆடுவதை பாம்பன் சுவாமிகள் பார்க்கின்றார். இது முருகப்பெருமானின் திருவிளையாடல் தான் என்பதை அவர் உணர்கின்றார். அதற்குள் தோகை விரித்து ஆடிய மயில்கள் மாயமாகின்றது. மயில்கள் தோகை விரித்து ஆடிய அந்த அற்புத காட்சி பாம்பன் சுவாமிகளின் மனதை விட்டு அகலவில்லை. இதேபோல் மற்றொரு நாள் இரவு பாம்பன் சுவாமிகள் தங்கியிருந்த அந்த அறையில் அவர் படுத்திருந்த படுக்கையில் அவர் அருகே அழகிய குழந்தை ஒன்று படுத்திருப்பதை பாம்பன் சுவாமிகள் பார்க்கின்றார். இது முருகன்தான் என்பதை அவர் உணர்ந்த மாத்திரத்தில் அந்த குழந்தை மாயமாகி விடுகின்றது. மறுநாள் காலை பாம்பன் சுவாமிகளை மருத்துவர்கள் பரிசோதிக்கின்றனர். அப்பொழுது உடைந்த எலும்பு கூடி வருவதை அவர்கள் பார்க்கின்றனர். எலும்பு கூடி வருகின்றது என்ற செய்தியை பாம்பன் சுவாமிகளிடம் அவர்கள் எடுத்து கூறுகின்றனர். மருத்துவர்களும் மிகுந்த ஆச்சரியம் அடைகின்றனர். இது எப்படி சாத்தியம் என்று அவர்கள் வியப்படைகின்றனர். இந்த அற்புத நிகழ்வு இன்றளவும் பாம்பன் சுவாமிகள் சிகிச்சை பெற்று வந்த அந்த மருத்துவமனையில் அவர் தங்கியிருந்த அந்த அறையில் கல்வெட்டாக இந்த செய்தி பதிக்கப்பட்டுள்ளது. பாம்பன் சுவாமிகள் தனக்கு நிகழ்ந்த இந்த அற்புதத்தை அடியார்கள் அனைவரும் உணர வேண்டும், முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் என்று விரும்புகின்றார். அதன்படியே தனது அன்பர்கள் மற்றும் அடியார்களிடத்து ஆண்டுதோறும் மார்கழி மாதம் வருகின்ற வளர்பிறை பிரதமை திதியில் பூராடம் நட்சத்திரம் கூடுகின்ற அந்த நன்னாளில் மயூர வாகன சேவன பெருவிழாவை நடத்த வேண்டும் என்று சொல்கின்றார். பாம்பன் சுவாமிகள் கூறியபடியே ஆண்டுதோறும் மார்கழி மாதம் வளர்பிறை பிரதமை திதியில் மயூர வாகன சேவன விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது.
அறிவியலால் மருத்துவத்தால் இதை குணப்படுத்த முடியாது என்ற ஒரு நிலையில் பாம்பன் சுவாமிகள் மேற்கொண்ட தூய பக்தி நெறி மற்றும் முருகப்பெருமான் திருவருளால் ஆன்மீக அதிசயத்தால் பாம்பன் சுவாமிகளின் எலும்பு முறிவு குணமாகியது. பாம்பன் சுவாமிகள் மீண்டும் எழுந்து நடந்தார். இந்த அதிசய நிகழ்வை அடியார்கள் அன்பர்கள் அனைவரும் உணர வேண்டும் என்பதற்காகவே பாம்பன் சுவாமிகள் ஆண்டுதோறும் மயூர வாகன சேவன விழாவை வெகு விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்று தன் அன்பர்களிடத்து ஆணையிட்டார். அதன்படி ஆண்டுதோறும் இது ஒரு அதிசய விழாவாக, அற்புத விழாவாக மயூர வாகன சேவன விழா நடைபெற்று வருகின்றது. பாம்பன் சுவாமிகள் தொடங்கி வைத்த இந்த விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூறாவது விழாவாக கொண்டாடப்படுகின்றது. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ பொறுவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே என்று அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்தில் பாடுவதைப் போல முருகப்பெருமான் மீது தூய பக்தி நெறி கொண்டால் நம்மை குருவாக வந்து அவன் காப்பாற்றுவான், அருள் புரிவான் என்பது திண்ணம்.